வணக்கம் நண்பர்களே, இது காய்கறிகள் ஹோல்சேல் விலையில் விற்பனை செய்யக்கூடிய மணி மண்டியிலிருந்து காய்கறிகளின் விலை நிலவரங்களை உங்களுக்காக வீடியோ பதிவு செய்வது நான் குமரேசன். இன்றைய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவை தொடர்ந்து பார்த்து இன்றைக்கு விற்பனை செய்யக்கூடிய காய்கறிகளின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. முள்ளு கத்திரிக்காய் கூடையில் இருப்பது ஒரு கிலோ ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது ரூபாய் வரை. பப்பாளி ஒரு கிலோ பதினைந்து ரூபாய். பவானி கத்திரிக்காய் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது ரூபாய் வரை. முள்ளு கத்திரிக்காய் கிரேடில் இருப்பது ஒரு கிலோ ஐம்பது ரூபாய். செம்பு ஒரு கிலோ முப்பது ரூபாய். சில்லிக்கொடி கத்திரிக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய். கோவைக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய். பச்சை கத்திரிக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய். கொத்தவரங்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது ரூபாய் வரை. பச்சை மிளகாய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய். சில்லிக்கொடி கத்திரிக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ பதினைந்து முதல் இருபது ரூபாய் வரை. பந்தல் சுரக்காய் ஒரு கிலோ பன்னிரெண்டு ரூபாய். தரை சுரக்காய் ஒரு கிலோ ஏழு ரூபாய். மாங்காய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய்.
தரை சுரக்காய் ஒரு கிலோ ஏழு ரூபாய்.